அனைவருக்கும் காலை வணக்கம். மீண்டும் உங்கள் மஞ்சுஸ்ரீ. இன்று பண்டைய வரலாறில் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கப் போவது என்னவென்று தெரியுமா?
1920 முகமதின் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி அலிகார் முஸ்லிம் யூனிவர்சிட்டியாக மாற்றப்பட்டது. விக்டோரியா மகாராணியின் பிறந்த நாளான 24 மே 1875 அன்று முகமதின் ஆங்கிலோ-ஓரியண்டல் பள்ளி என்று அழைக்கப்படும் ஆரம்ப பள்ளியாக இந்த கல்லூரி தொடங்கப்பட்டது மற்றும் இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அது முகமது ஆங்கிலோ-ஓரியண்டல் கல்லூரியாக மாறியது. 1920 ஆம் ஆண்டு செப்டம்பர் 9 ஆம் தேதி அலிகாரில் உள்ள முகமது ஆங்கிலோ-ஓரியண்டல் கல்லூரி அலிகார் முஸ்லிம் யூனிவர்சிட்டியாக மாற்றப்பட்டது. அலிகார் முஸ்லிம் யூனிவர்சிட்டியின் பிரதான வளாகம் அலிகரில் அமைந்துள்ளது மற்றும் இரண்டு செயல்படும் வளாக மையங்கள் மலப்புரம் மற்றும் முர்ஷிதாபாத் அமைந்துள்ளன. 1947 உண்மையான கணினி பிழை கண்டுபிடிக்கப்பட்ட முதல் நிகழ்வு பிற்பகல் 3:45 மணிக்கு, கிரேஸ் முர்ரே ஹாப்பர் ஹார்வர்ட் மார்க் II கணினியின் பதிவு புத்தகத்தில் முதல் கணினி பிழை பதிவு செய்தார். கணினியில் உள்ள ரிலே தொடர்புகளுக்கு இடையில் சிக்கிய அந்துப்பூச்சியால் சிக்கல் கண்டறியப்பட்டது, அதை ஹாப்பர் மார்க் II இன் பதிவு புத்தகத்தில் முறையாக டேப் செய்து விளக்கினார்: "பக் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உண்மையான நிகழ்வு." பிழை உண்மையில் மற்றவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது, ஆனால் ஹாப்பர் பதிவு புத்தகத்தில் நுழைந்தார். 1950 1970.
இதுவே இன்று பண்டைய வரலாறு இன்றைய நாளிலாகும். நன்றி. உங்களிடமிருந்து மீண்டும் விடைபெறுவது உங்கள் மஞ்சுஸ்ரீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யவும்.